அதிமுகவில் ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனைகள் நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப செங்கோட்டையன் வந்து இப்ப கட்சியில நீக்கியிருக்காங்க. இப்ப அது மூலமா பல்வேறு அவங்களுக்குள்ளே நிறைய கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிடுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தயாராக இருந்த போதிலும் பிஜேபி அதிமுக கூட்டணி என்பது முழுகும் கப்பல் என்று பல முறை சொல்லியிருக்கிறோம். அது முழுகும் கப்பல் முழுகப் போகிறது. அதில் யாரும் பயணம் செய்வதற்கு தயாராக இல்லை. பயணம் செய்ய முயற்சித்த ஓபிஎஸ்ஸும் இறங்கிவிட்டார். டிடிவி தினகரனும் இரண்டு தினங்களுக்கு முன்பு இறங்கிவிட்டார். அந்த வண்டியில் ஏறலாமா என்று அதிமுகவின் ஈரோடு மாவட்ட செயலாளர் ஒரு மூத்த தலைவர் செங்கோட்டையன் இப்பொழுது பல நிபந்தனைகளை வைத்து நான்கு ஆண்டுகளாக வைக்காத நிபந்தனை இப்போது ஏன் வைக்கிறார் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்களும் காரணங்களும் பின்னணிகளும் இருக்கின்றன. ஆகவே இந்த கூட்டணி முழுகப் போகின்ற கூட்டணி, தோற்கப் போகின்ற கூட்டணி, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, இயற்கைக்கு முரணான கூட்டணி, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரான கூட்டணி. ஆகவே செங்கோட்டையன் போன்றவர்களும் இப்பொழுது கலக குரலையும் போர்க்குரலையும் ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறார்.
அதிமுகங்கிறது பெரிய ஒரு பெரிய இயக்கம். அந்த இயக்கத்துல இப்ப அவங்க அனைத்து கட்சி தலைவர்கள் ஒருங்கிணைக்கும் பட்சத்துல அது திமுக கூட்டணிக்கு வந்து எது நெருக்கடி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
ஒருங்கிணைக்க வாய்ப்பே இல்லையே. அவர் வந்து எல்லோரையும் ஒன்று சேர்க்கின்றாரு, ஒரு கட்சியை விட்டு நீக்கிறாரு. ஒருங்கிணைந்தாலும் அவர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்தாலும் இந்தியா கூட்டணி என்பது பலமான கூட்டணி, வலிமையான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான கூட்டணி.
விஜய் வந்து பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது, அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவர் ஒரு இளைஞர், அவர் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறட்டும் என்பதுதான் ஒரு அரசியல் கட்சிகள் சொல்லும். அதில் போயிட்டு நாங்கள் காரணம் சொல்லவோ எதிர்கருத்து சொல்லவோ தயாராக இல்லை.
விஜய் வந்து கூட்டணி அமைப்பை வந்து உருவாக்கி பண்ணிட்டு இருக்காரு, அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. காங்கிரஸ் கூட்டணி கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
அது மாதிரி எதுவும் எனக்கு தெரியல. எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இது வரைக்கும் எந்த வழிகாட்டுதலும் என்கிட்ட சொல்லலை. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன முடிவு செய்யுதோ அந்த முடிவின் அடிப்படையில் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டி இயங்கும்.
திமுக அரசுல வந்து பட்டியலினத்தோட மீதான தாக்குதல் வந்து அதிகமாயிட்டு ஒரு விமர்சனம் வந்து எழுந்துகிட்டே இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க கூட்டணி கட்சியில வந்து?
இல்லை, பல முறை சொல்றேன், இது இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இதை ஒரு முறை விட்டா ரெண்டாவது முறை தொடர்ந்து நீடிக்கும். நேற்றை கூட ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்தது. பல முறை நாங்கள் தமிழ்நாடு அரசிடம் வரி உயர்த்தக்கூடாது, எலக்ட்ரிசிட்டி பில் டேரிஃப் உயர்த்தக்கூடாது, எட்டு மணி நேர வேலையை மல்டிநேஷனல் கம்பெனி சொன்னால் கூட்டி கொடுக்கக்கூடாது, அதை அகற்ற வேண்டும். மோட்டார் வாகன சட்டத்துக்கு நாங்கள் மக்களுக்கான பிரச்சனையில் தொடர்ந்து எங்களுடைய குரலை பதிவு செய்து வருகிறோம்.